அவளைக் காண விழிகள் செல்லும் தூரம் தேடி, கண்களை பார்க்க என் நெஞ்சம் ஆகும் பேடி. என் விழிகளில் வண்ண மழை, அவள் எண்ணத்தில் இன்னொரு பிழை. அழகிய கண்கள் கனவில் ஏற்கும் ஒரு உலா, நான் நினைவில் ஏங்கும் என் நிலா. அவள் என் நிலா. அவள் காதல் ஒருவனுக்கே, அந்த ஒருவன் நான் இல்லை, யாரோ ஒருவன். அவள் காதல் சொன்ன மனமோ யாரோ ஒருத்தியிடம். அவன் நேசம் வேறு நினைவில், இவள் பாசம் காதல் கனவில். நானோ ஏக்கத்தின் தலைமகன், அவளோ துக்கத்தின் துளிமகள். இருவர் நாங்கள் எங்க, வேறொருவர் மட்டும் தூங்க, காதல் நேர்மை வாழ்க்கை சிறையில். இறைவா, ஏன் சில கேள்விகளுக்கு பதில்களே இல்லை? இறைவன் சொன்னான், சில பதில்களுக்கும் கேள்விகளே இல்லை. ஏன் என்று புரிந்தால் உனக்கு வாழ்க்கையே இல்லை.